வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் 8 அக்டோபர் 2024. இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு, கவர்டு கார் பார்க் இருக்குது. இது gated community, covered car park, gated community, security. Road வந்து இது சிமெண்ட் ரோடுங்க. ரோடு அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தாராளமாக 2 கார் போயிட்டு வரலாம். அடுக்கு மாடிங்க, ஏலத்துக்கு வந்திருக்க சொத்து அடுக்கு மாடி, செம்பாக்கம் தாம்பரம் கிழக்கில் இருக்குது. யூடிஎஸ் 516.25 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 992 சதுரடி, தரை ப்ளஸ் 4 மாடிகள், வடக்கு நோக்கிய சொத்து, நார்த்து ஃபேஸிங். செம்பாக்கம் பேருந்து நிலையம், லிஃப்ட் இருக்குது, கார் இருக்குது, சாவி பேங்க்கில் இருக்குங்க. நல்ல ஞாபகம் வச்சுங்க. அடுக்குமாடி, செம்பாக்கம் தாம்பரம் கிழக்கு, யூடிஎஸ் 516.25 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 992 சதுரடி, தரை ப்ளஸ் 4 மாடிகள், வடக்கு நோக்கிய சொத்து, செம்பாக்கம் பேருந்து நிலையம், லிஃப்ட் உண்டு, கார் பார்க்கிங் இருக்குது, சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 21 அக்டோபர் 2024, 11 முதல் 4 மணி வரை. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 43 லட்சம், இஎம்டி 4,30,000. இஎம்டி சமர்ப்பிக்கும் தேதி 20 அக்டோபர் 2024. இஎம்டினா முன்வைப்பு தொகைங்க. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். அழைக்கும் திரு சிவகுமார் 9087232211, 9087232211 அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு லைக் பண்ணலாமே நண்பா. அப்படி நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுறதை மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.